ஸோ anabolics அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அதில் வந்து நிறையா பேருக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை. ஸோ அதை பற்றி சொல்லு.
இப்போ வந்து எல்லாருமே anabolics எடுக்க போகிறதில்ல. இந்த sports body building, professional body building பண்ணுறவங்க anabolics use பண்ணுவாங்க.
ம்
பாடி பில்டிங்க்கு பெரிய லெவல் ரீச் பண்ணணும் அப்படிங்கிறவங்க எடுப்பாங்க. அதுக்குன்னு anabolics எடுத்தால் உடனே மசில் வந்துடும் அப்படிங்கிறது கிடையாது. அப்படி anabolics எடுத்து உடனே மசில் வந்துரும்னா நம்ம ஊரில் மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கவங்க கூட bodybuilder ஆயிடலாம். பணம் வச்சிருக்க எல்லாருமே bodybuilder ஆயிடலாம். இப்போ வந்து நீங்கள் நார்மலாக நீங்கள் வந்து ஒரு ஃபிட்னஸ் பண்ணுறக்கோ ஒரு anabolics எடுத்து bodybuilding பண்ணுறது, anabolics எடுத்து bodybuilding பண்ணுறது இன்னும் கஷ்டம்.
ம்
இன்னும் வந்து ரொம்ப இது. ஏன்னா வந்து அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ப்ராப்பராக 7-8 மீல் ப்ராப்பராக சாப்பிடணும், கரெக்டாக தூங்கணும், அவங்களோட ரொட்டீன் ரொம்ப பத்திரமா வச்சுக்கணும், இதெல்லாம் இருக்குது.
ஓகே.
அதனால் இது வந்து எல்லாருமே எடுக்கணுன்றது இல்லை. ப்ரொஃபஷ்னலாக bodybuilding பண்ணுறவங்க, ஒரு பெரிய லெவலை ரீச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க.
ம்
என்னை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு அது எதுக்குன்னு நீடு இருந்து எடுத்தால் ஓகே. இப்போ நிறைய பேர் வந்து நான் ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணுறேன், நான் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து 6 பேக் வச்சு ஒரு ஃபோட்டோஸ் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்காகலாம் போய் anabolics எடுக்கிறாங்க.
ம் ம்
அதெல்லாம் தப்பு.
ஓகே.
அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. நீங்கள் வந்து அதுக்கு வந்து நீங்கள் நார்மலாக சாப்பிட்டு ஒரு 7-8 மாதம் கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணி ப்ராப்பராக இது பண்ணி உங்களோட கேலரி டெபிசிட்டில் இருந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிங்கனாலே எல்லாத்துக்கும் 6 பேக்குங்கிறது ஈஸியாக கொண்டு வந்துடலாம்.
ம்
குயிக்காக வந்து நான் ஒரு ஃபோட்டோ ஷூட் போடணும், இன்ஸ்டாவில் நான் வந்து என்னை வந்து நல்லா காமிச்சிக்கணும், ஆப்ஸோட காமிச்சிக்கணுங்கிறதுக்காகலாம் anabolics use பண்ணுறாங்க. அது ரொம்ப தப்பு.
ஓகே. இந்த anabolics எடுத்துக்கிறதுனால நம்ம ஃப்யூச்சரில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வருமா, இல்லை இதில் இருக்க ட்ராபேக்ஸ் என்னன்னு சொல்லுங்க.
தாராளமாக வரும், தாராளமாக ஒரு anabolics use பண்ணால் கண்டிப்பாக வந்து சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் எந்த ஒரு மெடிசன்ஸுமே கிடையாது.
ஓ.
anabolics use பண்ணால் கண்டிப்பாக வந்து சைடு எஃபெக்ட்ஸ் வரும்.
ம்
அது வந்து ப்ராப்பராக வந்து அதுக்கு தான் சொல்கிறேன், நல்ல கோச் கிட்ட போகணும், நல்ல ஸ்போர்ட்ஸ் டாக்டர்ஸ் கிட்ட தெரிஞ்சு. நான் தான் சொன்னேன் இல்லையா, bodybuilding நீங்கள் பண்ணணும் அப்படின்னா படிக்கணும் ஃபஸ்ட்டு.
ம்
மெடிசன்ஸை பற்றி கொஞ்சமாவது பேசிக்ஸ் நாலேஜஸ் வேணும். நீங்கள் வந்து ஒரு 2-3 டாக்டர் கிட்ட சஜஸ்ட் பண்ணணும், உங்கள் பிளட் ஒர்க் பண்ணி பார்க்கணும். உங்கள் உடம்புல முதல்ல வந்து நீங்கள் வந்து நீங்கள் முதல்ல நார்மலாகவே உங்கள் உடம்பு நார்மலாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும்.
ம்.
அதெல்லாம் இருக்குது. இல்லாமல் போய் எடுத்தவங்க ஒருத்தரும் பண்ண முடியும்.